வணக்கம். கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தற்பொழுது தவெகவின் கூட்டத்தில் உயிரிழந்தவர்களுடைய உடல்கள் உடற்கூராய்வு செய்யப்பட்டு வருகிறது. தொடர்ந்து அரசியல் கட்சிகளின் பல்வேறு தலைவர்களும் இங்கு இருக்கக்கூடிய அந்த உடல்களுக்கு மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். சற்று நேரத்திற்கு முன்பு துபாயிலிருந்து திரும்பிய Udhayanidhi Stalin அவர்கள் திருச்சி விமான நிலையம் வந்தடைந்தார். அவர் திருச்சி விமான நிலையத்திலிருந்து கார் மூலம் தற்பொழுது கரூர் மருத்துவமனைக்கு வந்து தற்பொழுது மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தியிருக்கிறார். உடன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, அதே போன்று மா சுப்பிரமணியம், செந்தில் பாலாஜி உள்ளிட்டோர் உடன் இருந்தனர். உதயநிதி அவர்களிடம் அவர்களுடைய உறவினர்கள் ஒரு முக்கிய கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். வரக்கூடிய காலங்களில் தவெக என்ற கட்சியவே தடை செய்ய வேண்டும் என்று அவர்கள் கண்ணீர் மல்க அந்த கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். தொடர்ந்து அவர்களுடைய கோரிக்கையை கேட்டுக்கொண்ட Udhayanidhi Stalin அவர்களுக்கு தைரியத்தையும் ஆறுதலையும் தெரிவித்தார். அதே போன்று வரக்கூடிய காலங்களில் ஏதேனும் தேவைப்பட்டால் அதை உரிய முறையில் செய்யப்படும் என்றும் அவர் தற்போது தெரிவித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. Udhayanidhi Stalin அவர்கள் இங்கு வரும்பொழுது திரளான உள்ளூர் திமுக நிர்வாகிகளும் அதே போன்று மற்ற பொதுமக்களும் அவரை பார்த்தோம்னால் திரண்டு இருந்து வரவேற்றது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது அவர் அஞ்சலி செலுத்திவிட்டு இங்கிருந்து புறப்பட்டு சென்றிருக்கிறார். உயிரிழந்தவர்களுடைய உடல்கள் தற்பொழுது 29 உடல்கள் கொடுக்கப்பட்டிருந்த நிலையில் ஒரு 3 உடல்கள் மட்டுமே பார்த்தோம்னால் வெளியே வைக்கப்பட்டிருந்தது. மற்ற ஒரு 7 உடல்கள் உள்ளே உடற்கூறாய்வு நடைபெற்று வருகிறது. தற்பொழுது அவர்களுக்கு உடற்கூறாய்வு முடிந்து வெளியே தருவதற்கான அந்த பணிகள் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. உடற்கூறாய்வு நடக்கூடிய இந்த பிணவரைக்கு வெளியே தற்பொழுது உறவினர்கள், பொதுமக்கள் பெரும் அளவில் திரண்டிருக்கிறார்கள். இது போன்ற ஒரு அரசியல் கட்சிகளில் பொதுக்கூட்டங்களில் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழப்பது தற்பொழுது தமிழகத்தில் இதுதான் முதல் முறை. இதற்கு முன்பு இது போன்ற ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்குமா? தமிழக வெற்றி நேற்றைய தினம் பார்த்தோம்னால் அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்தவே முடியாது என்ற அளவில் வேலுசாமிபுரத்தில் மக்கள் தொடர்ந்து ஏற்பட்ட இந்த கூட்ட நெரிசலில் சிக்கிதான் தற்பொழுது 39 பேர் தற்பொழுது வரை உயிரிழந்திருக்கிறார்கள். இருவர் ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். மேலும் ஒரு சிலருக்கு அந்த தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு அவர்களுக்கான அந்த சிகிச்சையும் அளிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு சிலர் தற்பொழுது தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான அந்த உதவிகளையும் செய்வதாக தற்பொழுது தமிழக அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் நேற்று நள்ளிரவு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அஞ்சலி செலுத்திவிட்டு ஆறுதல் தெரிவித்திருந்த நிலையில் தற்பொழுது Udhayanidhi Stalin அவர்களும் ஆறுதல் தெரிவித்து இங்கிருந்து புறப்பட்டு சென்றிருக்கிறார்.